ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான மீன் கிடச்சிருக்கு. இது வந்து கரைமடி வலை மீன் சொல்கிறாங்க. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுலாம் மீன் கண் வந்து அப்படியே மை வச்ச போல் சூப்பராக இருக்குது. ஒரு 5 கவலை மீன், ஒரு காணாங்கழுத்த மீன் கிடச்சிது. பக்கத்து வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த அளவு தான் மீன் கிடச்சதான். நானும் அவங்களும் பாதி பாதி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், கண் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ஆசையாக இருக்குது. இந்த மீனை இப்போவே செஞ்சு சாப்பிடணும் போல் இருக்குது. இவங்க கொண்டு வந்து கொடுத்ததே ஈவினிங் போல் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் நாளைக்கு காலையில் குழம்பு வைக்கலான்னு வச்சுருக்கேன். இப்போ நைட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து பசங்களுக்கு வந்து டிஃபன் பண்ணேன். பசங்களுக்கு வந்து நெய் dosai இல்லை நெய் எக் dosai தான் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் டியூஸ்டேன்றதுனால நெய் dosai தான் ஊற்றினேன். நெய்யோ எண்ணெயோ எது ஊற்றும் போதும் ஊற்றிட்டு இப்படி dosai திருப்பியா ஜஸ்ட் இப்படி வலிச்சு விட்டிங்கன்னா போய் ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிடும். ரொம்ப நேரம் வேக வைக்கிற அவசியமும் இல்லை. ஒரு பக்கம் நல்லா வலிச்சு விட்டதுனால பாருங்கள், இப்படி திருப்பி அப்படியே ஜஸ்ட் இப்படி திருப்பி இப்படி திருப்பினாவே போதும். நான் வந்து இன்றைக்கி வந்து sambar தான் பண்ண. தொட்டுக்கைக்கு நிறைய தக்காளி போட்டு, கத்திரிக்காய் போட்டு, கொஞ்சமாக தக்காளி கொஞ்சமாக கத்திரிக்காய் போட்டு, நிறைய தக்காளி போட்டு, புளியே இல்லாமல் sambar வச்சேன். Thank you.